ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் சொன்னால் ஐந்திணை மரபணு பூங்காங்க. ராமநாதபுரம் சரௌண்டிங்கில் நீங்கள் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பூங்காவை விசிட் பண்ணுங்கங்க. இங்கே வந்து டிக்கெட் வந்து முப்பது ரூபா தான் சார்ஜ் பண்ணுறாங்க. உள்ளே போய் பார்த்தோம்னு வைங்களேன், ரொம்ப பசுமையாக, அதாவது ஃபோட்டோ எடுக்க வீடியோ எடுக்க ரொம்ப அழகான பிளேஸுங்க. ராமநாதபுரம் மாவட்டமே ரொம்ப வறட்சியான ஏரியான்னு உங்களுக்கு தெரியும். ஆனாலும் இந்த இடத்துல பார்த்தா அவ்வளோ பசுமையாக, அப்புறம் வந்து குழந்தைகளுக்கு நல்ல என்டர்டெயின்மெண்ட்டான இடங்க இது. இங்கே வந்து நாங்கள் அதாவது தொடர் விடுமுறை விட்டதுனால பிள்ளைங்கள்லாம் ஒரே ஃபோனை வச்சு நோண்டிகிட்டே இருப்பாங்க. நீங்கள் வந்து க ஒரு வித்தியாசத்துக்கு இந்த மாதிரி இடத்துகளுக்கு கூட்டிகிட்டு போனீங்கன்னா அவங்களுக்கும் கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கும். நம்ம கூட நல்லா ஃபன் பண்ணலாம். அங்கேயே கொண்டு போய் சாப்பாடெலாம் எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டுட்டு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வராங்க அந்த சரௌண்டிங்கில் உள்ளவங்க. உங்களுக்கு க வாய்ப்பு கிடைச்சா நீங்கள் அந் இந்த ஏரியாவாக இருந்தீங்கன்னா, ராம்நாடாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பிளேஸ்க்கு விசிட் பண்ணுங்கங்க. ரொம்ப சூ சூப்பராக இருக்கும்.